வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தன் கடவுளை பார்த்து வரம் வாங்குறதுக்காக பயங்கரமான கடுந்தவன் இருந்தாங்க. அதாவது மழை அடித்தாலும், மழை வந்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, காற்று அடித்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எல்லாத்துலேயும் அவன் பாட்டுக்கு அந்த வெயில் பட்டாலும் மழை வந்தாலும் எது வந்தாலும் அவன் அந்த கடவுளையே நினச்சிக்கிட்டு கடுந்தவன் இருந்தான். பக்கத்தில் அவனை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட அவனுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தீவிரமான பக்தியும் பக்தன், தீவிரமான பக்தன். இவனுடைய தவத்தை மெச்சி கடவுள் அவனுக்கு காட்சி அளித்தார். காட்சி அளித்து, பக்தா, உன்னுடைய தவத்தை நான் மெச்சி வந்திருக்கேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு கடவுள் சொன்னார். அதுக்கு அந்த பக்தன் சொன்னான், கடவுளே, என்னுடைய தவத்தை மெச்சி வந்ததுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, வரம் கேட்குறதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு சந்தேகம், அதை கேட்டுறேன், அப்புறம் வரம் கேட்குறேன் நான். சரி, என்ன உன் சந்தேகம் கேளு அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்னார். ஒன்றும் இல்லை, 100 கிலோ கோடி தங்கம், 100 கிலோ கோடி தங்கம் உங்கள் பார்வையில் எப்படி அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டார். அதுக்கு கடவுள் சொன்னார், உனக்கு தாண்டா அது 100 கிலோ கோடி தங்கம், என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பைசா மாதிரி அப்படின்னு கடவுள் சொன்னார். உடனே அடுத்த சந்தேகம், 1000 கோடி வருஷத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கடவுள்கிட்ட ரெண்டாவது கேள்வி கேட்டான். அதுக்கு கடவுள் சொன்னார், உன்னை பொறுத்த வரைக்கும் உன்னை மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு தாண்டாத 1000 கோடி வருஷம் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நொடி மாதிரி அப்படின்னாரு. இப்போ வரம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அவன் பக்தன் கேட்டான். கடவுள் கேளு அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி நினச்சிங்களோ அந்த மாதிரி உங்கள் பார்வையில் எனக்கு ஒரே ஒரு பைசா மட்டும் கொடுங்களே அப்படின்னு அவன் வரம் கேட்டான். அது கடவுள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோடய பார்வையில் ஒரு நொடி காத்துரு, நான் தர்றேன் அப்படின்னு கடவுள் சொன்னாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம மக்கள் அப்படித்தாங்க, விதைச்ச உடனே அறுக்கணும்னு பார்க்குறாங்க. அது முடியுமா? எல்லாரும் லட்சியத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது அதற்காக காத்திருக்க வேண்டிய கால அவகாசம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு அது வரைக்கும் நம்ம காத்திருந்து முயற்சி தன்னம்பிக்கையோடு உழைச்சோம்னா நிச்சயம் வெற்றி கிடைக்குங்கிறது தாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.